Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தி டிஷ் தான் சொல்லுவேன். உண்மையிலேயே குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து வெறும் பூசணிக்காவும் வெள்ளை எள்ளு இருந்தால் மட்டும் போதும். இது வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். உண்மையிலேயே சூப்பராகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸ் இல்லாமல் கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம தண்ணி நிறைய ஊற்ற வேண்டியதில்லை. நம்ம கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நான் இது வரைக்கும் நான் அடுப்பு பற்ற வைக்கல. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஃபுல்லாக நல்லா வந்து மெஸ்ஸியாக வந்து நல்லா வேக வச்சுக்கணும். அது வரைக்கும் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும். நம்ம அது வரைக்கும் வேக வச்சுக்கலாம். நடுவில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலரி விட்டுக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது இதுக்கு. அதனால தான் நான் ஒரு அரை கிளாஸ் ஊற்றினா போதும். அதுலேயே கொஞ்சம் நல்லா வெந்துடும். இதில் இன்னும் நம்ம வந்து குட்டி குட்டியாக பீஸ் போடுறதுனாலும் போட்டுங்க. நான் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். ஸோ மெசியறதுக்கு நல்லா கொஞ்சம் நல்லா மெசிஞ்சு நம்ம ஸ்பூனில் வச்சு நல்லா மெசியறதுக்காக கொஞ்சம் நான் பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் வெந்துருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா ஒரு ஸ்பூன் வச்சுனா இல்லை ஃபோக் ஸ்பூன்னா வச்சு நல்லா வந்து மெசிஞ்சிக்கணும். இது நல்லா கொஞ்சம் ஆற விட்டு மெசிச்சிக்கங்க. நான் ஒரு ஃபேன் காற்றுல ஆற வச்சுறேன். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். அப்படி இல்லைன்னா கூட ஸ்மாஷர் இருந்தால் கூட நல்லா வந்து அதுலேயே கூட மெசிஞ்சிக்கங்க. உங்ககிட்ட எது இருக்குதோ அது நல்லா கொஞ்சம் மெசஞ்ச மாதிரி நல்லா ஒரு அழுத்தம் கொடுத்து நல்லா மெசையணும். இது கூட வந்து நான் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். சர்க்கரை போட்டு நல்லா மசிஞ்சு விட்டுருங்க. சர்க்கரை போட்டோன்னா கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். நம்ம வந்து மாவு போட்டு நம்ம வந்து அதை சரிப்படுத்திடலாம். இது கூட வந்து நான் அரிசி மாவும் கலந்துக்க போகிறேன். அதனால வந்து கொஞ்சம் தண்ணி விடுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது அரிசி மாவு வந்து நான் 120 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். மொத்தமாக போட்டுறாதீங்க.
மீதி இருக்கிறதும் நான் போட்டுடுறேன். நல்லா இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம். மாவு உங்களுக்கு வந்து பத்தலைன்னா கூட போட்டுக்கோங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் தலை தலைன்னு இருந்துச்சுன்னா கூட, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட மாவு கூட நடுவில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். ஸோ கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா உருண்டை பிடிக்க வராது. இந்த அளவுக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி வரணும். இது ஒரு 10 நிமிஷம் நம்மளுக்கு ஊற வச்சுக்கலாம். 10 நிமிஷம் நம்ம ஊறட்டும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா மாவு கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. எப்பவுமே நம்ம கொஞ்சம் ஸ்வீட் செஞ்சால் ஒரு சிட்டிகளவுக்கு உப்பு போடுவோம். உப்பு போட்டு ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ தட்டு போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இது ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்ம இப்போ உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்ப சின்னதாக இல்லாமல் மீடியம் சைஸாகவே இந்த மாதிரி சைஸில் நம்ம எல்லாமே உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் வந்து நான் வெள்ளை எள்ளு கொட்டி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம உருண்டை பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் இதில் போட்டு எக்ஸ்ட்ராஸ்லாம் கொஞ்சம் லேசாக உதிர்னாலே வந்துடும். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம கொஞ்சம் லேசாக இப்படி பண்ணாலே எக்ஸ்ட்ராஸ்லாம் விழுந்துடும். அந்த ஈரத்தன்மையிலே வந்து நம்மளுக்கு பிடிச்சிக்கும். இதே மாதிரி எல்லா சைஸ்லையும் நம்ம பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் முழுகிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். இதை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம ஒன்று ஒன்றா இதில் போட்டுடலாம். அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மெது மெதுவாக திருப்பி போட்டுக்கணும். இந்த எள்ளோட கலர் சேஞ்ச் ஆகிறதுக்குள்ளே நம்ம எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இல்லை கலர்லாம் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகாமல் இதே மாதிரி லைட் கலர் மாறினா கூட போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, இல்லைன்னா வெள்ளையில் நம்ம போட்டது தெரியாது. இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன்.
நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது உண்மையிலேயே வந்து உள்ள மாவுலாம் நம்ம வெந்திருக்கோம், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ இந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த எள்ளோட கிறிஸ்பி தன்மை நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.